அன்பு நண்பர்களே வணக்கம். உங்களை இந்த காணொளி மூலம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கணவன் மனைவிக்குள் பல்வேறு பிரச்சனைகள் புரிந்து கொள்ளாத நிலையா? உங்களுக்கான பதிவு தான் இது. நமது குடும்ப வாழ்வில் கணவன் மனைவிக்குள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி குடும்பத்தை வெற்றியின் குடும்பமாக ஒரு திரு குடும்பமாக மாற்ற வேண்டும் என்பதற்கான பதிவு தான் இது. நமது குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு சிலரை நல்ல உதாரணமாக எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு வாழ வேண்டும். அதில் சிறப்பாக அந்த வரிசையில் வருபவர்கள்தான் புனித சுவக்கின் புனித அன்னா. இன்று அவர்களுடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். யார் இவர்கள்? அன்னை மரியாளினுடைய பெற்றோர்கள், தாய் தந்தை, இயேசுவினுடைய தாத்தா பாட்டி. இவர்கள் என்ன அப்படி சாதித்து விட்டார்கள் குடும்ப வாழ்க்கையில் என்றுதான் நினைக்கிறீர்கள்? நீங்களே யோசித்து பாருங்கள். அவருடைய வாழ்க்கையில ஏறக்குறைய இருபது ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் அந்த சமுதாயத்தில் குழந்தை இல்லை என்பது ஒரு கடவுளுடைய சாபமாக அவர்கள் ஒரு மூட நம்பிக்கையை எடுத்துக்கொண்டு வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் கூட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக குழந்தை பாக்கியமே இல்லை என்றால் கூட இவர்கள் உள்ளத்திலும் உடலிலும் உறவுகள் மத்தியிலும் நல்ல பண்புகள் நிலைத்திருந்தது. அது என்ன பண்பு? ஒன்று பக்தி முயற்சி, இரண்டாவது கடவுள் மீது நம்பிக்கை. இருவருமே தொடக்கத்திலிருந்து அவ்வளவு அவமானங்கள், வேதனைகள், வலிகள், தவறான பேச்சுக்கள், சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படி பல்வேறு துன்பங்களை சந்தித்தாலும் ஒவ்வொரு நாளும் கடவுளை வழிபடுவது, அவர் பெயரால் நாளை தொடங்குவது, கோவிலுக்கு போய் ஜெபிப்பது என்றெல்லாம் ஒரு நாளும் தவறினதே கிடையாது. இப்படி அந்த பக்தி முயற்சியின் மூலமாக அவர்கள் கடவுளை நம்பினார்கள். எந்த அளவுக்கு இருபது ஆண்டுகளுக்கு மேல் குழந்தை இல்லை, அவமானமாக பேச்சு இருந்த போதிலும் எதையுமே பொருட்படுத்தாமல் கடவுள் எனக்கு கொடுப்பார் என்று அவர்கள் பக்தியோடு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி காத்து கொண்டிருந்தவர்களைத்தான் கடவுள் இன்றும் உலகம் அறிய செய்திருக்கிறார் என்றால் அவர்கள் அந்த இரண்டு பண்புகளில் ஆழமாக ஒருவரை ஒருவர் புரிந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்ததனால் அவர்கள் எந்த அளவுக்கு உயர்த்திருக்கிறார் பாருங்கள். அவருக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். அந்த குழந்தை எந்த அளவுக்கு பெரிய குழந்தை என்றால் கடவுளையே தன்னுடைய வயிற்றில் சுமக்கக்கூடிய அளவுக்கு அன்னை மரியாளை பெற்றெடுக்கிறார்கள். எனவே இவர்கள் அன்னை மரியாளை பெற்றெடுத்தும் கூட அந்த குழந்தையை கடவுளுக்காகவே பணிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கடவுளுக்காக அந்த மரியாளை அர்ப்பணிக்கிறார்கள். அந்த குழந்தையை கூட ஆன்மீகத்திலும் பக்தியிலும் நீதியிலும் நேர்மையிலுமாக வளர்த்தெடுத்தார்கள். எனவே இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் இருவருமே பல சூழ்நிலைகள், வேதனைகள், அவமானங்கள் சந்தித்த பொழுதிலும் புனித சுவக்கின் அன்னாள் இருவருமே பக்தி முயற்சியிலும் கடவுளை நம்புவதிலும் வேரூன்றி இருந்ததனால் இன்று அவர்கள் புனிதர்களாக உலகம் அறியப்படுகிறார்கள்.
அன்புக்குரியவர்களே, எனது வாழ்க்கையில் என்னுடைய குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே பல்வேறு பிரச்சனைகள் வருகிறது. அந்த பிரச்சனைக்கு காரணம் எனது குடும்பத்திலும் கணவன் மனைவி இடத்திலே ஒரு பக்தி முயற்சி இல்லை, கடவுள் மீது நம்பிக்கை இல்லை. இது இருந்தால் குடும்பத்தில் எல்லாம் கடவுள் சேர்த்து கொடுப்பார். எந்த துன்பங்களாக இருந்தாலும் சரி, வியாதிகளாக இருந்தாலும் சரி, இழப்புகளாக இருந்தாலும் சரி, எனக்கு இது கிடைக்கவே இல்லையே என்றால் கூட சரி, கடவுள் அனைத்தையும் சேர்த்து கொடுத்து மகிழ்ச்சியை கொடுப்பார் என்பதுதான் இந்த புனித சுவக்கின் அன்னாளுடைய திருவிழாவினுடைய நினைவு நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. எனவே இந்த நாளிலே நான் என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், எனது குடும்பம் என்ற உணர்வில் எல்லா நேரங்களிலும் ஆண்டவரை புகழ்வது, அவருக்கு நன்றி சொல்லுவது, அவர் மீது நம்பிக்கை வைப்பதாக நமது குடும்பத்தை மாற்றினால் நமது குடும்பம் கூட திரு குடும்பமாக மாறும் என்பதிலே ஐயமில்லை.